ஒன்றா இருந்தாலும் திசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் புத்திநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் லக்னத்துக்கு 6, 8, 12 இருந்துச்சுன்னா அவர் வீட்டை விட்டு போய் மறைவான ஒரு வாழ்க்கை தான் வாழ்வார். எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவராக வந்தால் வந்தது தான், இல்லைன்னா இல்லை தான். அது அவங்க குலதெய்வ அருள் தான். சரி, திசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் புத்திநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் தொடர்ச்சியாக 6, 8, 12 இருந்துச்சுன்னா அவரை ஊரை விட்டு வெளியூரில் தான் வசிப்பார். அவருடைய சொந்த ஊரில் வசிக்க மாட்டார். திசாநாதன் நின்ற, நீங்கள் வர ஜாதகருடைய வாடிக்கையாளர்கிட்ட கேட்டு பாருங்க, அந்த திசா புத்தி கணக்கு வச்சு நீங்கள் சொல்லி பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. திசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் புத்திநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் 6, 8, 12 தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா அவருடைய சொந்த ஊரில் அவர் வசிக்க மாட்டார். அவர் பிறந்த ஊர் ஒன்றா இருக்கும், அவருடைய தொழிலுக்காக அவருடைய வாழ்வாதாரத்துக்காக பொருளாதாரத்துக்காக இன்னொரு ஊரில் தான் வசிப்பார், வேறு ஊரில் தான் வசிப்பார். எந்த லக்னத்திற்குமே லக்னாதிபதி 6, 8, 12 இருந்தால் அவர் ஊரை விட்டு வெளியூரில் தான் வசிப்பார். அந்த ஊரில் வசிக்கிற அந்த தொழில் தான் அவருக்கு சிறப்பாக இருக்கும். அந்த ஊரில் நல்ல சிறப்பான முறையில் தொழில்களில் எல்லாமே வீடு வண்டு வாசல் எல்லாமே நல்ல ஒரு நிலையில் இருப்பார். லக்னாதிபதி 6, 8, 12 தொடர்பு வச்சு வெளியூர் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர்லலாம் போய் நிலம் மூலம் வாங்கி வீடு கட்டி நல்லா சிறப்பாகவே இருக்கிறாங்க. லக்னம் நின்ற நட்சத்திராதிபதியும் லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் 6, 8, 12 தொடர்பு கொண்டாலும் அவர் பிறந்த ஊரில் அவர் இருக்க மாட்டார். ஒன்று. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியும் 6, 8, 12 தொடர்பு பெற்றுச்சுன்னா அவருடைய பூர்வீகம், ஐந்தாம் பாவம் தானே பூர்வீகம், அவருடைய பூர்வீகத்தில் அவர் வசிக்க மாட்டார் சொல்லலாம். நான் சொன்ன மேலே சொன்ன நான் ஜாதகத்தில் நீங்கள் கிரகங்களுடைய ஆய்வு செஞ்சு பாருங்க. ஒரு திசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் புத்திநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் 6, 8, 12 தொடர்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகர் ஒரு மறைவான வாழ்க்கை வாழ்றாருங்கிறதுக்கு இந்த ஜாதகத்தை ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். நம்ம ஐந்தாம் அதிபதி 6, 8, 12 தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் சொந்த ஊரில் அவர் வசிக்க மாட்டார் நம்ம சொல்லலாம். ஐந்தாம் பாவம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்களா பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், குழந்தை, குலதெய்வம், புகழ், தர்ம தான தர்மம் செய்யறது, ஆசை, காதல், அம்மன், பக்தி, இதெல்லாமே அஞ்சாம் பாவம் தான் நம்மளுக்கு. அஞ்சாம் பாவம் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். எந்த ஒரு லக்னத்துக்குமே ஐந்தாம் அதிபதி 6, 8, 12 பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றுச்சுனால் அந்த ஜாதகர் பங்கும் பங்காளி, அண்ணன் தம்பி, சித்தப்ப மக்க, பெரியப்ப மக்கன்னு யாரோடு சேர்ந்து இணக்கமாக இருக்கவே மாட்டார். நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்க ஜாதகத்தில். ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றுச்சுன்னா அவங்க சொந்த பந்த ஊர்லேயே இருந்தால் கூட அவங்களுடைய சித்தப்பாக்கா, பெரியப்பாக்கா, சின்ன பாட்டன், பெரியப்பா மாட்டேன்னு சொல்லி யாருடன் இணக்கமாக இருக்க மாட்டார். ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் பேசணுமா சார்?
ஓகே ஓகே ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா அவங்க பூர்வீகத்தில் இருப்பாங்க. சித்தப்பமூடு பெரியமூடு அத்தை மாமன் சின்னம்மா பெரியம்மான்னு சொல்லிட்டு உறவு முறைகளோட ஒன்றி இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இவங்க செய்வாங்க, இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இவங்களுக்கு பண உதவியாகட்டும் பொருளாதார உதவியாகட்டும். அஞ்சாம் அதிபதி ஒருத்தருக்கு நல்ல சிறப்பாக இருந்துச்சுன்னா தெய்வ பலமும் இருக்கும், கிரக பலமும் இருக்கும். அஞ்சாம் அதிபதி ஒருத்தர் கெட்டுச்சுன்னா தெய்வ பலமும் இருக்காது, கிரக பலமும் இருக்காது. ஐந்தாம் அதிபதி ஒருத்தருக்கு வலுவா ஒரு ஜாதகத்துல கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னா தெய்வ பலமும் இருக்கும், கிரக பலமும் இருக்கும். அவர் சொந்த பந்தன்னு சொல்லிட்டு நிறைய அவர்களுக்கு ஆதரவா அனுசரிமா இருப்பாரு. அவ்வளோதானாங்க சார் டைம். சரி, இதுவரை பேச வாய்ப்பளித்த கணீர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
நாளைக்கு ஒரு பாட்டு ஒன்று, இன்னைக்கு ஒரு பாட்டு, நாளைக்கு ஒரு பாட்டு.
அப்படியா? Thank you.
ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம் ஓம் உலகநாதன் ஐயாவுடைய ஸ்பீச் ஆரம்பிக்க போகிறோம். அனைவரும் மத்தியானம் ஐயா மத்தியானம் என்ன சொன்னாங்கன்னா, கேட்க கேட்க இனிமையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது யார் யார் சொன்னதுன்னு நீங்களே கைதட்டி சொல்லிடுங்க. யார் யாரெல்லாம் சொன்னீங்க? அதான் அவரை சொன்னாங்க. அதனால் இப்போ கரெக்டான டைமத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு ஐயா வந்து நான் ஸ்டாப், எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம். ஐயா நீங்கள் உட்காந்துட்டே பேசலாம், உட்காந்துட்டே பேசலாம். அதுக்கு பின்னாடி ஐயா கிட்ட கேள்வி நேரமும் உண்டு. இதுக்கு பின்னாடி அந்த வெளியில் போனவங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாது கேள்வி நேரத்தில் இல்லை, இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும்தான். அப்புறம் மத்திய நைட்டு உங்களுக்கு டிஃபனு எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கேயே தங்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்படியே இருங்க, நம்ம காலையில் அப்படியே தொடர போகிறோம். ரைட்டுங்களா? பக்கத்தில் இருக்கவங்க மட்டும் போயிட்டு வாங்க. ரைட்டா? இப்போ ஓம் உலகநாதன் ஐயா அவர்களுடைய சொற்பொழிவும் நமக்கு ஒரு ஆசீர்வாதமும் ஆரம்பம். இல்லை, ஒரு மணி நேரம் நீங்கள் சொற்பொழிவுங்கய்யா, அதை முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கேள்வி பதில். ஐயா மத்தியானம் நீங்கள் பேசுனீங்களா சாப்பாட்டு நேரத்தில், சாப்பாடை விட இனிமையாக இருந்துச்சு நீங்கள் ஐயா பேசுனதுன்னு சொன்னாங்க. அவருக்கு நேரம் போயிருங்க. இதெல்லாம் கேமரா லைவ் எல்லாமே அங்கே ஐயா கிட்ட போயிருங்க. ஒரு மணி நேரம் அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த ஜோதிட மாணவர்கள் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ சிரோன்மணிகளுக்கும் ஜோதிட மேதைகளுக்கும் ஜோதிடத்தை நீண்ட காலம் செய்து ஜோதிட உலகிற்கு புகழ் சேர்த்த ஜோதிடர்களுக்கும் இந்த மாலையில் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது அருமை சகோதரர் கடிய ராஜசேகர் அவர்கள் இந்த அகில இந்திய ஜோதிட பேரவையுடைய பொறுப்பை ஏற்று செயல் தலைவராக செயல்பட ஆரம்பித்ததிலிருந்து திக்கட்டும் ஜோதிட மாநாடுகளும் ஜோதிட விழாக்களும் மாணவர்களும் வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வகுப்புகளில் எல்லாமே நீங்க பேசுவதை கேட்டுக்கிட்டே இருப்போம். நீங்க பேசிக்கிட்டே இருக்கணும். சற்று மட்டும் ஒரு அம்மா அருமையா பேசுறாங்க, எனக்கே தெரியாது அவ்வளவு விஷயம். எல்லாரையுமே தான் தாத்தா பாட்டி மாமன் மச்சான் அம்மா அப்பா அந்த லவ்வுக்கு எல்லாம் நிறைய சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு ஆராய்ச்சி பண்றாங்க. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, அந்த மாதிரி நீங்க பேசணும். முதல்ல நான் தம்பிக்கிட்ட கேட்டுக்கிட்டதே, முதல்ல இந்த மாநாடு நம்ம மாணவர்களுக்காக போடணும். மாணவர்கள் பேசணும், நாங்க கேட்கணும். நாங்க பேசி பேசி பார்த்தாச்சு. இப்ப உங்களுக்கு ஜோதிடத்துல காலையிலிருந்து இருந்தவங்க ஒரு கேள்விதான் கேட்க போறேன். இந்த நாளை எதற்காக தேர்ந்தெடுத்து மாணவர்களுக்கு தங்க காசு வெள்ளி காசு கொடுத்தாங்க? இந்த நாளை யாராவது பேசணும்னா மைக் வச்சுக்க, நல்ல கவனமா. அந்த பின்னாடி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கல, முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்கன்னு சொன்னா பின்னுக்கு போறீங்க பின்னுக்கு போறீங்க. நீங்க காலியா இருக்கிற சேர் எல்லாம் நிரப்புங்க. அந்த அம்மாவுக்கு முன்னால் இருக்கிற சேர் எடுங்க, மறைக்கிற பாருங்க, அவங்க அழகான முகத்தை மறைக்கிறீங்களே. பார்க்கணும். ஒருத்தர் ஒருத்தர் எல்லாம் நெருங்கி இருக்கும். 10 பேர் இருந்தாலும் சேர்ந்து நெருங்கி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாள் இனிமேல் வராது. ஏன்னா எப்பவுமே நீங்க நெருங்கி இருக்கணும். ஆளுக்கு திக்கு துக்கா இருக்கக்கூடாது. எல்லாரும் முன்னுக்கு வந்துருங்க. ஒரு சேர் கூட முன்னால பிரண்ட்ல காலி தான் பார்த்துருக்க, அப்புறம் வர்றவங்க பின்னாடி உட்காரட்டும். நீங்க ஒவ்வொரு மாணவர்களும் யாருமே கற்றதை வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அருமை சகோதரர் கடியர் ராஜசேகர் அவர்கள் மிகப்பெரிய உழைப்பு, கடினமான உழைப்பு. அவருடைய உழைப்பை சொல்லி முடிக்க முடியாது. ஒரு மாணவர்களை உருவாக்குறதுங்கிற ஒரு சின்ன விஷயம் அல்ல. கருணையே வடிவாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க நல்லா கத்துக்கிட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் அப்பப்போ ஏதாவது வந்துட்டு போவேன். மீதி என்ன எல்லாம் அவரே பார்த்துக்கிறார்.
இப்ப இன்றைய நாளை நம்ம அவ்வளவு ஜோசியர்களும் நமக்குள்ளதான் பகிர்ந்துக்கணும், வெளியாளுகிட்ட கிடையாது. இந்த நாளை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தங்க காசும் வெள்ளி காசும் ஏன் கொடுத்தார்? இனி ஒரு நாள் இப்படி வருவா? யாராவது அடையாத இடத்த ஒருத்தரே பேசிக்கிட்டு கூடாது, ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பேசணும். திருச்சியில ஒரு அம்மா வந்தாங்க, பிடிச்சா அவங்களே தான் பேசுறாங்க, யாரையும் பேசக்கூடாது. அந்த அம்மா உங்களுக்கு அடையாளம் தெரியுமா யாருக்காவது? திருச்சியில் அவங்களே பேசுனாங்க, அவ்வளவு ஆர்வமா பேசுனாங்க. சொல்லுங்கப்பா, இந்த நாள் இப்ப என்னன்னு பாருங்க. சிஸ்டர் ரொம்ப அருமையா பேசுறாங்க, எல்லாருமே நல்லா பேசுறாங்க, உள்ள கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அவங்க பேச்சுல என்னன்னா, நாம என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டோம், நமக்கு என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டது, அந்த தலைப்பை விட்டு சிலிப்பாகக்கூடாது. புத்திரபாகியத்தை பத்தி பேசணும்னா புத்திரபாகியத்தை பத்தி மட்டும்தான் அவங்க பேசணும். ஆயிலை பத்தி பேசணும்னா ஆயிலை பத்தி மட்டும்தான். யார் எந்த தலைப்பு எடுத்துக்கிறீங்களோ அந்த தலைப்பை விட்டு நகராம தலைப்புக்குள்ள இருந்தே பேசணும். இந்த நாள் வந்து இனிமேல் வராது. அதனால இந்த நாள் இன்றைக்கு வந்திருக்கின்ற நீங்க அத்தனை பேரும் உண்மையா நான் சொல்றேன், விளையாட்டுக்காக சொல்ல, முகஸ்துதிக்காக சொல்ல, நிச்சயமா சத்தியமா பூர்வ புண்ணியத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இங்க இருக்க முடியும். இல்லாட்டி காலையில வந்திருந்தா கூட மத்தியானம் சாப்பிட்டான்னு போயிருப்பாங்க. அவங்க அப்பப்பா கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. நான் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் நிறைவு விழா வரைக்கும் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் அஞ்சாம் இடத்து கூட இவங்க ஆவாங்க. அது அப்புறம் பேசுவோம், நிறைய பேசுவோம். இப்போ இந்த நாளை தேர்ந்தெடுத்து தங்க காசும் வெள்ளி காசும் கொடுக்கப்பட்டது எதனால் அது மட்டும் சொல்லணும். அது ஜோசியர்களுக்கு எதுக்காக கொடுக்கணும்? இந்த தங்க காசுக்கு என்ன மதிப்பு இருக்குது, இந்த வெள்ளி காசுக்கு என்ன மதிப்பு இருக்குது? இது கடையில் இருந்ததுன்னா சில ஆயிரம் நூறுக்குள்ளதான் போகும். உங்க கைக்கு வந்த உடனே அதுக்கு மதிப்பே கிடையாது. இப்போ மதிப்பே கிடையாது. இதை வாங்கின யாரும் எந்த சூழ்நிலையிலையும் இழந்துடாம பாதுகாக்கக்கூடாது. மறுபடியும் இப்படி ஒரு நாள் வரவே வராது. அது என்ன அப்படிப்பட்ட நல்ல நாள் இன்னைக்கு? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா ஒருத்தர் ஒரு தடவை பேசலாம், தொடர்ந்து பேசக்கூடாது. திருச்சிக்கார பாபாட்ட பேசக்கூடாது. ஏன்னா மற்றவங்களுக்கு அது வருத்தமாயிருது. அந்த அம்மா என்னமோ எனக்கும் அந்த அம்மாவுக்கு ஏதோ